Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால் இந்த வருஷத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு.
ஜென்மச்சனி விலகிடுச்சு. ஜென்மச்சனி விலகி எட்டு மாதம்தான் ஆகுது. ஜென்மச்சனி விலகினோன்னு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொன்னீங்களே, ஒன்றும் நடக்கலையேன்னு கேட்டவங்களுக்கு நான் அப்போவே சொல்லுவேன், மெதுவாக தான் எல்லாம் நடக்கும். ஜி பூம்பா அப்படின்ற மாதிரி அப்படியே சூ மந்திரகாளின்ற மாதிரி உடனே அப்படியே ஒரு பக்கத்தில் ஒரு பத்து அழகிகள் புடை சூழ ஒரு ராஜா மாதிரி கிரீட்டத்தை வச்சுக்கிட்டு அப்படியே ரதத்தில் தடக்கு தடக்கு தடக்குன்னு போகிற மாதிரிலாம் எதுவும் நடக்காதுங்க இங்கே. அதெல்லாம் சினிமாவில் நடக்கும், கனவுல நடக்கும். அந்த காலத்தில் நடந்ததாக வேணால் பணம் ஒளியில் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த காலத்திலலாம் நடக்காதுங்க. கும்பராசிக்காரங்க நல்லா இருக்க போகிறீங்க. ஜென்மச்சனி விலகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருந்த தொல்லைகள்லாம் இருபத்தஞ்சில் ஓரளவுக்கு இல்லைங்க. இருபத்தஞ்சிலேயே நீங்கள் நல்லா இல்லை தான், ஆனால் ரொம்ப நல்லா இல்லை அப்படின்ற நிலைமையிலேருந்து நல்லா இல்லைன்ற நிலைமைக்கு வந்தீங்க. நல்லா இருக்க போகிற நிலைமைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக உண்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும்? இது வரைக்கும் மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்தவங்க ஸ்பீடாக நடக்கிறது, ஓடுறது எல்லாமே நடக்கும். திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். இது வரைக்குமே எது கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வியாபாரம் இருக்கும், பணம் சம்பாதிக்க முடியும். அதுதானங்க பிரச்சனை. பணம் இருந்தால் தானே இந்த காலத்தில் யாரும் மதிக்கிறாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆண் பெண் உறவுகள் நல்லாயிருக்கும். போன இதில் பிரேக்கப் ஆகி போய் அவளையே நினச்சிக்கிட்டு அவனையே நினச்சிக்கிட்டு அவரையே திரும்ப வந்துடுவாரா, அவரே கல்யாணம் பண்ண முடியுமா, அந்த பொண்ணையே கல்யாணம் முடியுமா நினச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. அதெல்லாம் அந்த பொண்ணுலாம் வராது, அந்த பையன்லாம் வராது, நம்மளுக்கு இன்னும் ஒரு புது வாழ்க்கை இருக்குது அப்படின்ற மாதிரியாக மனதை தேத்தி கொண்டு இளைய பருவத்தினர் நன்றாக எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்குது. எல்லாவற்றிலும் மிகப்பெரிய நன்மைகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக விடிந்தே விட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான ஜோதிட செய்தி. பெரிய அளவில் அப்படியே படிப்படியாக கொஞ்சம் முன்ன முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. இன்னும் ஒன்று, நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு பிள்ளைகளால் இருந்த வந்த தொல்லைகள், கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் எல்லாம் படிப்படியாக தீரும். அதிலும் ஆறாவது மாதத்துக்கு பிறகு ஆறில் குரு வந்துடுறாரு ஐயா, அது எதனா கஷ்டங்களை கொடுக்குமா? இல்லை. வளர்ச்சிக்கான கடன்களை கொடுக்கும், புது கடன்களை கொடுக்கும். வீடு வாங்குறதுல கடன் வரும், வாகனம் வாங்குறதுல கடன் வரும். ஆனால் கடனை கட்டுற அளவுக்கு வருமானம் வரும், அதுக்கான நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வரும். கடன் இருந்தாலும் கூட தொழில் நல்லா நடக்குது, கடனை கட்டுற அளவுக்கு வருமானம் வருதுன்னா அது பெருசாக இதாக இல்லையா, இருக்காது இல்லையா? ஜென்மச்சனியில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கிடைச்ச அந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் திரும்பியே வரவே வராது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அதனால் கும்பராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை திரும்ப கிடைக்கக்கூடிய, ஓரளவிற்கு நல்லதுகள் நடக்கக்கூடிய, அப்படி இப்படின்னு இல்லைன்னா கூட பிறந்த ஜாதகம் கொஞ்சம் வலுவாக இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, எது உங்களுக்கு தேவையோ அது கிடைக்கக்கூடிய நல்ல வருஷமாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும்.